வணக்கம், welcome to RIDHU food court. இன்றைக்கி ஒரு சிறப்பான உடம்புக்கும் இதயத்துக்கும் நல்லது செய்யக்கூடியதுமான, அதாவது இதயத்தில் அடைப்பு இருந்தால் சரி பண்ணிடும், இரத்த குழாயில் ரத்த ஓட்டம் சீராக போகிறதுக்கு வழிவகுக்கும், கொலஸ்ட்ரால் கரைச்சிடும், சளி பிடிக்காது, உடலுக்கு இம்யூனிட்டியை அதிகம் பண்ணிடும், கேஸ் பிரச்சனைகள் வரவே வராது, ஜீரண சக்தியும் அதிகமாக்கும். இத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு ஹெல்த் டானிக் தான் இப்போ செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஹெல்த் டானிக் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: இஞ்சி, பூண்டு, எலுமிச்சம்பழம், ஆப்பிள் சிடர் வினிகர், சுத்தமான ஆர்கானிக் ஹனி. இஞ்சி தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு அதை தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் ட்ரை பண்ணி எடுத்துக்கணும். பூண்டு தோலை உரிச்சிட்டு ரெடியாக வச்சுக்கலாம். எலுமிச்சம்பழத்தையும் கழுவிட்டு நல்லா தண்ணி இல்லாமல் ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இஞ்சி, பூண்டு, எலுமிச்சம்பழம் மூணையுமே ஈரம் இல்லாமல் ரெடி பண்ணி வச்சிட்டோம். எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சி சாறு எடுத்து விதைகள் இல்லாமல் வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் ஜூஸ் எடுத்திருக்கோம். இனிமேல் இதே டம்ளர் தான் எல்லாமே அளக்கணும். ரெடி பண்ணி வச்சுருக்க இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா நைஸாக அரைப்படும். இஞ்சியை அரைச்சிட்டு ஒரு வெள்ளை துணியில் வடிகட்டிட்டு இஞ்சி சாறு ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். அடுத்தது உரித்த பூண்டு பெரிய சைஸில் இருந்தால் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துருங்க. அப்போ தான் நைஸாக அரைப்படும். நைஸாக அரைச்சிட்டு வெள்ளை காட்டன் துணியில் வடிகட்டிட்டு அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு பூண்டு ஜூஸ் எடுத்துக்கலாம். ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ரெடி பண்ணின ஒரு டம்ளர் எலுமிச்சம்பழம் ஜூஸ் சேர்த்தடலாம். அதுலேயே ரெடி பண்ணி வச்சுருக்க ஒரு டம்ளர் இஞ்சி சாறு சேர்த்தடலாம். அதுலேயே ஒரு டம்ளர் பூண்டு சாறு சேர்த்தடலாம். இந்த மாதிரி நல்ல பிராண்டட் ஆப்பிள் சிடர் வினிகர் வாங்கிக்கோங்க. இப்போது அதே டம்ளரில் ஒரு டம்ளர் ஆப்பிள் சிடர் வினிகர் அளந்து எடுத்து ஆல்ரெடி 3 ஜூஸ் கலந்துருக்குறோம், அதுலேயே இதையும் கலந்துடலாம். இந்த பாத்திரத்தில் 4 டம்ளர் ஜூஸ் சேர்த்துருக்கோம். இதை ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சிம்மிலேயே வச்சு 20 நிமிஷத்துக்கு காய்ச்சிக்கலாம். சிம்மில் தான் காய்ச்சணும், அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். 20 நிமிஷம் போதும். அதாவது 4 டம்ளர் ஜூஸு 3 டம்ளராக சுண்டுற வரைக்கும் காய்ச்சினா போதும். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம ஜூஸ் நல்லா சுண்டி வந்திருக்கு. 20 நிமிஷம் காய்ச்சின இந்த ஜூஸை ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நல்லா ஆற வைக்கணும். ஆறின பிறகு தான் ஹனி சேர்க்க போகிறோம். எப்போவுமே சூடாக இருக்கிற எந்த பொருளோடையுமே ஹனி சேர்க்கக்கூடாது. காய்ச்சி சுண்டின பிறகு 3 டம்ளர் ஜூஸாக நமக்கு கிடச்சிது. அதுக்கு சமமான அளவு ஹனியும் 3 டம்ளர் சேர்த்துக்கலாம்.
ஹனி சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுட்டு ஏர் டைட்டாக இருக்கிற கண்ணாடி பாட்டிலில் தான் ஸ்டோர் பண்ணிக்கணும். பிளாஸ்டிக் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணக்கூடாது. இந்த ஹெல்த் டானிக்கை காலை மாலை ரெண்டு நேரத்துலையும் வெறும் வயிற்றுல குடித்தா ரொம்ப நல்லது. ஹெல்த் டானிக் 20 ml எடுத்துக்கிட்டு லைட் வார்ம் வாட்டரில் 30 ml தண்ணி கலந்து குடிக்கலாம். இது நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணதுனால சுத்தமானதாகவும் நல்ல தரம் வாய்ந்ததாகவும் இருக்கும். தொடர்ந்து 3 மாதத்துக்கு குடிக்கலாம். இதய நோய், இதய அடைப்பு அப்படிங்கிற பயம் இல்லாமல் வாழலாம்.
இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த ஹெல்த் டானிக்கை குடிக்கட்டும். ஹாப்பியாக இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாழ்க வளமுடன்.